என்னங்க நீங்கள் இன்னும் உயிரோடு தானே இருக்கிறீங்க?
சூரியன் சந்திரன் இல்லைங்க ஐயா, இப்போ எழுந்துக்கும் போது காலையில இந்த பக்கம் எழுந்தா சூரியன், இது சந்திரன் இதுல எழுந்துட்டீங்களா அந்த நாடியில?
ம் படுக்கும்போதே நாளைக்கு என்னதுதான் உங்களுக்கு தெரியும்.
ஆ,
அப்போ எந்த பக்கம் அடைக்கணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அடைக்க வேண்டிய பக்கத்தை சரிஞ்சு படுங்க. நாளைக்கு நீங்கள் எதுவும் பார்க்காதீங்க, அவன் பார்த்துக்கிறான்.
காலையில பார்க்க தேவையில்லை.
ஆட்டம் நீங்கள் ராத்திரியில் பாத்ரூம் போயிருப்பீங்க, யாருன்னா கதவு தட்டிருப்பாங்க, போய் திறந்துருப்பீங்க.
ம்.
அதெல்லாம் வந்து படுக்கிறீங்களா, மறுபடியும் அதே மாதிரி படுங்க, அவ்வளோதான்.
சரிங்க.
அது உங்களுக்கு வாத்தியார் அவர், சும்மா இல்லை. அது உங்கள் கூட இருந்து உங்களுக்கு உதவி பண்ணும். நீங்கள் பழக்கத்தை கொண்டு வாங்க, பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி. நான் இல்லைங்கம்மா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமை சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் என்பது இடது பக்க நாசி சுவாசம். நீங்கள் இன்றைக்கி ராத்திரிக்கு படுக்கும்போது வலது பக்கம் சரிஞ்சு படுத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் சூரியன் உதிக்கும் போது உங்களுக்கு இடது பக்கம் நாசி ஃப்ரீயாக இருக்கும். அவர் பார்த்துக்குவார் அந்த வேலையை, வாட்ச்மேன் வேலை. அந்த நாளெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அந்த நாள் உங்களுக்கு வெற்றியான நாள். குழப்பம் இல்லாத நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. இது ப்ராக்டிக்கலாக பார்த்தா தெரியும். ஆமாம் ஐயா. இல்லை இல்லை, ரெண்டு பேரும் கேட்கறதுனால புரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
சனி வெள்ளி
பச்சை மிளகானா ஒரு இருபது முப்பது எடுப்பேன். வத்த மிளகானா அதை விட அதிகமாக இருக்கும். சுட்ட மிளகானாக்கா அதே இருபது முப்பது எடுப்பேன். எவ்வளோ தாராளமாக காரமாக இருக்குதோ அவ்வளோ அதிகமாக சாப்பிடுவேன். ஆ நீங்கள் வந்துட்டு என்ன மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களை உங்களை கொண்டு போய் பயிற்சி பார்க்குற டாக்டர்கிட்ட தான் விடணும். என்னை பார்த்து கெட்டு போவாதீங்க, நான் நல்லவனே கிடையாது. ம் அது அப்போ ஓஹோ, நான் சொல்லும் போது ஒரு வரல போல் தெரியுது. வேலைக்கிழமைன்னு சொன்னால் வளர்பிறை தேய்பிறை என்று இருக்குதில்ல, பூர்வபட்சம் அமரபட்சம். அந்த பூர்வபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை நேரமாக இருந்தால் வேலைக்கிழமை இடது பக்கம். அது தேய்பிறையாக இருந்து பூர்வபட்சமாக இருந்தால் உங்களுக்கு அமரபட்சம், அமரபட்சம் அது. அந்த இடம்னா உங்களுக்கு வலது பக்கம். சூரியனுக்கும் ச சந்திரனுக்கும் உள்ள சக்திக்கு வித்தியாசம் காட்டுறது அதுதான். வளர்பிறை நேரத்தில்னாக்கா உங்களுக்கு இடது பக்கம், தேய்பிறை நேரம் என்றால் வலது பக்கம். அவ்வளோதான். இதை கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த பாடம் இப்பவுமே சொல்லிக் கொடுத்தா நீங்கள் கடைப்பிடிப்பீங்களான்னு தெரியல. இப்போ தூங்குறீங்க, படுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, செஞ்சிட்டீங்க இல்லை?
உக்காந்துருக்குறீங்க, ராத்திரிக்கெலாம் வேலை இருக்குது, என்ன பண்ணலாம்?
சொல்லுங்க ஐயா, நீங்க தான் சொல்லுங்க.
அதுக்கும் வழி சொல்லியிருக்கார். இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்ல, இந்த வலது காலுக்கு மேலே இடது காலை தூக்கி போட்டு இந்த வலது கையை ஊனிட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இது திறந்துடும், இடது பக்கம் திறந்துடும். சரி, உட்காந்துருந்தா அப்படி நடந்தா எவ்வளோ கேள்விகளும் பதிலும் வருது பாருங்க. எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. நீங்கள் வலது பக்கம் ஒரு புஸ்தகத்தை அக்கல்ல வச்சுக்கோங்க, நீங்கள் நடங்க, ஆட்டோமேட்டிக்காக இவர் அடைச்சிருவார், இவர் அடைச்சி இவர் திறந்துடுவார்.
துணி ஒன்று சுத்தி.
அவங்க வாசலை மூடணும், அவ்வளோதான். போக்குவரத்து இல்லைனாக்கா போச்சு. நீங்கள் வீடு கட்டும்போது கூட எப்படி வேணாலும் வீடு கட்டுங்க, ப்ளஸ் போடுங்க வீட்டை. இந்த பக்கம் ஒரு கதவு வாசக்காலும், இதுக்கு நேர் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, நாலு பக்கம் வாசல் வைங்க. நீங்கள் வந்துட்டு பயங்கரமான வெயில் தாங்க முடியல, காற்றே இல்லை, போட்டு இது பண்ணுறீங்க, ஒன்றும் வேணாம். ஃபேனு, ஏசி, மண்ணாங்கட்டி, தெருப்புழுதி ஒன்றும் வேண்டாம். நாலு கதவும் திறங்க. திறந்துட்டு நீங்கள் ஒரு மூலையில் நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு சேலையை கட்டிக்கிட்டு, வெயிட் இல்லாத சேலையை கட்டிக்கிட்டு ஒரு சேரில் உட்காருங்க, உங்கள் சேலை பறக்கும். அந்த காற்று அப்படி நாளும் உள்ளே வந்து தூக்கும் நம்மளை. இது வந்து கட்டிடம் கட்டும் பொழுது உள்ள இது. இந்த முறையில் தான் நாங்களாம் வீடு கட்டியிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சூடு வெளியில் இருந்தால் உள்ளுக்கு வந்தால் கூலாக இருக்கும். எவ்வளோ இதுவாக இருந்தாலும் மாறி மாறி வரும். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் உங்களுக்கு உஷ்ணமும் தெரியாது, கூலிங் காலத்தில் கூலிங்கும் தெரியாது, நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே இறைவன் நமக்கு வழிகாட்டிருக்கிறான் ஐயா. நமக்கு தெரியாது, யாரும் சொல்லி கொடுக்கல, அதனால விட்டுட்டோம். எனக்கு இந்த செய்திகள் தெரியும். நம்ம வந்துட்டு நிச்சயமாக நாளைக்கு அடுத்த வாரம் சந்திக்க போகிறதில்ல, இனிமேல் நம்ம எப்போ சந்திக்க போகிறோமோ தெரியாது. வந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொன்னால் ஒரு ஏதோ உங்களுக்கு ஞாபகம் வரும்போது பயன்படுத்துவீங்கல்ல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ராத்திரியில் படுக்கும்போது ஒரே ஒரு கரண்டி சோறு, ஒரு அன்னக்குத்தி சோறை போட்டு தண்ணி ஊற்றி படுங்க. அது பயன்படட்டும், பயன்படாமல் போட்டோம். நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லை யாருன்னா கேட்டு வந்தால் போடுங்க. எதுவுமே இல்லையா ஒரு பசுவுக்கு கொஞ்சம் கழுநீர் தண்ணி வச்சு இதையும் போட்டு கொடுங்க. பெரிய ஒரு சேவை, அந்த சேவை பெரிய சேவை. நாங்கள் டெய்லி இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நாய்க்குட்டி இருக்குது, அங்கெல்லாம் வாசல்லையே படுத்து கிடக்கும். அதுங்களுக்கு நாங்கள் தனியாக பிஸ்கட் வாங்கி வச்சுருக்கோம். பிஸ்கட் போடுவோம், தோசைன்னா தோசை, எங்கேயோ உள்ள குட்டிகள்.
நல்லா கேட்டீங்க. நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எதனா ஒரு முட்டை கலந்த ஒரு பிஸ்கெட்டோ கேக்கோ அவர்கிட்ட போடுங்க,
சாப்பிடாது.
அவரை அவுத்து விட்டுறோம், நாங்கள் உள்ளே போயிடுறோம். நீங்கள் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தண்ணி கிண்ணி காட்டிட்டு வாங்க. முட்டை கலந்த எதை கொடுத்தாலும் ஒரே ஒரு வாட்டி தான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கும். அப்படின்னு ஒரு சத்தம் போடும், அப்படின்னும். சரி சரி சரிப்பா சரிப்பா அப்படின்ட்டிங்கன்னா அப்படின்னு போய் படுத்துகிறோம். நீங்கள் மறுபடியும் இதில் கையை வச்சிங்க, அப்படியே ஒரு பாய்ச்சல் பாய்ச்சி மேலே விழுந்துடும். கடிக்காத, மேலே விழுந்தாலே போதும், நமக்கு தோள்பட்டை எலும்பு உடைஞ்சிரும். அப்படி இருக்கும் அது சைஸ்.
இல்லை, ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு இருக்கிற நாலேஜ் கொஞ்சம் வச்சுதான் போதும்.
இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன். உங்களுக்கு உணவில் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போகிறேன். இப்போ எல்லாம் வந்துட்டாங்க விருந்தாளுங்க, நம்ம அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு இட்லியாவது போட்டு கொடுக்கணும் இல்லை? அப்படி இப்போ போய் நம்ம மாவு அரைச்சி அது எப்போ புளிக்கிறது, எப்போ இட்லி போடுறது, அப்படி தானே?
ஆமா.
உடனே நீங்கள் மாவை அரிசியை ஊற போடுங்க, கவலையே பட மிக்சியில் போட்டு ஆட்டுங்க, கிரைண்டர் வேணாம், மிக்சியில் போட்டு ஆட்டுங்க. நீங்கள் ரெண்டே ரெண்டு சாம்பார் கரண்டி தயிர் அள்ளி கொட்டுங்க. எப்போதும் உள்ள மாதிரி எல்லாம் பண்ணி நீங்கள் கிட்டு கிட்டுன்னு கிண்டி அதை தோசை சுடுங்க, இல்லை இட்லி சுடுங்க, சும்மா அப்படி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவங்க போடுங்க, நல்லா இருக்குதும்பாங்க. சாப்பாட்டில் ஒரு சின்ன விஷயம். ரெண்டாவது மருந்து, ஒரு வெத்தலை. அம்மா எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க, பெரிய சனியை முடிச்ச வியாதியை பற்றி சொல்கிறேன். ஒரு வெத்தலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு. கிராம்புன்னு தான் சொல்லுவீங்களா, லவங்கன்னு சொல்லுவீங்களா? ஏதோ அதில் நாலு, மிளகு ஒரு ஆறு, ஒரு வெத்தலை. ஆமாம், உள்ளே வைங்க, மடிங்க, மென்று தின்னுங்க. உங்களோட மூக்கில் பிடிச்ச சளி, தொண்டையில் பிடிச்ச சளி உங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கும், பேச விடாமல். கொஞ்ச நேரம் பாருங்கள், அதை நல்லா நல்லா மென்று அந்த சாரெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பாருங்கள். உங்கள் உங்கள் சுவாசம் எவ்வளோ ஃப்ரீயாக வருதுன்னு பாருங்கள்.
ரொம்ப எளிமையான விஷயம், ஆனால் செய்கிறது பெரிய வேலை. அதை செய்யுங்க, அது போதும். கொஞ்சம்
பவுடர் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் அந்த மாதிரி.
பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ, அதெல்லாம் ஏன்னா அடிக்கடி நம்ம செய்யறதை விட
ஆ இந்த சோம்பேறித்தனம் தான் கூடாது. கண்டிப்பாக நம்ம செய்யணும் அதை.
பச்சையா சாப்பிட்டாவே நல்லது.
ரெண்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், ஆறு மிளகு, ஒரு வெத்தலை மென்று சாப்பிடுங்களேன். இந்த சலைவா இருக்க சும்மா சாதாரண ஆளாக நினைக்காதீங்க, பயங்கரமான ஆள். அது இந்த வயிற்றுல உள்ள ஆசிட்டுக்கு பவர் கொடுக்கறதே இந்த சலைவா தான். அதனால சலைவாவோடு சேர்த்து சாப்பிட்றது உங்களுக்கு பெரிய மருந்து.
மலச்சிக்கல்லாம் இருக்கிறதுக்கு ரொம்ப மலச்சிக்கலுக்கு எது
இதுவே போதும், இதுவே போதும், சரி பண்ணிடும். ம் அருமையாக வேலை செய்யும். சாப்பிடுங்க. மலச்சிக்கல் வேறு வழி இல்லை, நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க, முடியலைங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் அந்த இது வாங்கிக்கோங்க. என்னது நிலாவரெல்லாம் போனால் கிட்னி அடி அடிச்சிடும். கடுக்காய் வாங்கிக்கோங்க. கடுக்காய் வாங்கி வெயிலில் வச்சு நல்லா தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடரை போட்டு நானூறு மில்லி தண்ணியை ஊற்றி கொதிக்க வைங்க. இரநூறு மில்லியாக எடுங்க. காலையில் நூறு மில்லி, சாயந்தரம் நூறு மில்லி குடிச்சிருங்க. அவர் போய் எல்லா வேலையும் பண்ணி தப்பானவங்களை ஒருத்தர் இங்கே வச்சுக்க மாட்டார். தீவிரவாதிங்க பயங்கரவாதிங்கெல்லாம் ஓடுங்கடான்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு உடம்ப நல்லா வச்சுக்கும். சரி, வயிற்றால போகுது, என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். ஏதாவது ஒரு ஆப்பிள் யாருக்கும் கொடுக்காதீங்க வெட்டிக்கிட்டி. ஒரு ஆப்பிளை வெட்டி நீங்கள் மட்டுமே சாப்பிட்ருங்க. ஆப்பிள் பழம் அது மலத்தை கட்டிடும்.
ரொம்ப சிம்பிளாக இருக்கு.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். சீத பேதிக்கு வந்துட்டு உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமானதான். காரத்தை சாப்பிடாம இருந்துட்டாலுமே சீத பேதி கண்ட்ரோல் ஆகிடும். மாதுளம் பழத்தினுடைய ஓடு இருக்க, அந்த ஓட்டை காய போடுங்க. காஞ்ச பிறகு இடித்து தூள் பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டு வெந்நீர் குடிங்க, கப்புன்னு குடிச்சிடும். நம்ம கையிலேயே எல்லாமே இருக்கு, அது போதும். ம்
சாமி கரிசலாங்கண்ணி தினசரி சாப்பிடுறது பரவாயில்லைங்களா?
கரிசலாங்கண்ணி
அதான் கரிசலாங்கண்ணி முக்குண்டு சூரணமும் டெய்லி சாப்பிடணும்.
இல்லை இல்லை கரிசலாங்கண்ணிக்கு வேறு எதுவும் இல்லை. நல்ல பொருள், தினசரி சாப்பிடலாம்.
இல்லை,
ஆயுளை நீட்டிக்கும்.
பாலை கலந்து சாப்பிட்றீங்களா?
இதில் இல்லை, நீங்கள் சும்மாவே ஒரு கஷாயம் போட்டு குடிங்க, இல்லை வெறும் பவுடரை போட்டு தண்ணி குடிங்க, அது அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். உங்களுக்கு வந்துட்டு எண்பது வயசுக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சு, சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, டாக்டர் வந்து சொல்லிடுவார் தெளிவா, வந்துட்டான் ஏமா சரியான நேரத்தில் நிற்கிறான் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிவிடுவான். பயப்படவே கூடாது. கரிசாலை இலையை தூள் பண்ணி போட்டு நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் குடிங்க. கொஞ்ச நேரத்தில் உள்ளே போய் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நல்ல புள்ள மாதிரி பேசி கூட்டின்னு வந்துடுவார், வெளியே வந்துடும். கபமெல்லாம் உள்ளே இருக்காது, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா சுவாசம் வரும்.
மூலிகை இருக்கு, ஒரு மூணு மாசம் ட்ரை பண்றாங்க. இப்ப விற்கிற டப்பாக்கெல்லாம் வந்து ஆறு மாசம்.
அப்படிலாம் இல்லை, நீங்களாக போய் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். கடையெல்லாம் கடையெல்லாம் நம்பாதீங்க, அவன் வியாபாரத்துக்கு எப்படி வேணாலும் பண்ணுவான்.
அதாங்க கடையில் வாங்குறது, கடையில் வாங்குறது
நீங்கள் செஞ்சு வைங்க, அதெல்லாம் தான் நல்லது. நம்மளா செய்யணும். ம்
அப்போ அந்த மூலிகைகள் ஒரு மூணு மாசம் போடக்கூடாது, நாமளே எடுத்தா கூட
நம்ம எடுத்து வச்சுக்கணும்,
எடுத்து வச்சா கூட அது மூணு மாசம்.
வச்சிருக்கலாம், அதுக்கு மேலே கூட வச்சிருக்கலாம். உங்களுக்கு இந்த நிலவேம்புன்னு ஒரு செடி இருக்குது தெரியுமா? அதை வீட்டை சுற்றி சும்மா போட்டு வைங்க, அது காடு மாதிரி வளர்ந்துடும். நல்லா வளர்ந்துருச்சுன்னா அதை எடுத்து காய வச்சு, நல்ல தரையில் காய வச்சு அதை இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுங்க. பிள்ளைங்களுக்கு ஜுரம், பெரியவங்களுக்கு ஜுரம், காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு நானூறு மில்லி தண்ணியில் இதை ஒரே ஒரு டீஸ்பூன் இந்த பவுடரை போட்டு கொதிக்க வைங்க. ஐம்பது மில்லியாக வற்ற வைங்க. ஐம்பது மில்லியை அப்படியே வடிகட்டி அப்படியே குடிச்சிருங்க. பாருங்க, உங்கள் ஃபீவர்லாம் ஓடிடும்.
சுகருக்குங்க ஐயா.
ரொம்ப பேருக்கு இல்லை, மெஜாரிட்டி அவங்க தான்.
சுகரே சுகரே
ஒன்றும் இல்லை. இப்போ நல்ல வெயில். உங்களுக்கு இந்த மெஜஸ்டிக் பக்கத்துல எல்லாம் நாவல் பழம் விற்பான்.
கொட்டை கொட்டை.
அது இப்போ நிறைய வந்தாச்சு. இப்போ நீங்கள் அந்த நாவல் பழத்தை வாங்கி நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு குலுக்கி அப்படி வைங்க. சாயந்தரமாக பழத்தை ஆளுக்கு ஒரு நாலு பழம் பத்து பழம் அப்படி சாப்பிடுங்க. அந்த கொட்டை இருக்குதுல்ல, அதை சும்மா வானத்தில் காய போட்டுருங்க. வானம்னா மாடி, மொட்டை மாடி இருந்தால் அதில் காய போட்டுருங்க. அந்த கொட்டையை தூக்கி அப்படி போட்டிங்கன்னா தொப்புன்னு விழுந்தா ஈரம், எகிரிச்சுன்னா காஞ்சிடுச்சு. அப்போ அந்த ஓடு இருக்குது பாருங்கள், அந்த ஓடை எடுத்துருங்க.
மேலே ஓடு
அந்த ஓட்டை எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இது ரெண்டு தொப்பி மாதிரி இருக்கும், அது அதை போட்டு நல்லா
பவுட்ரு.
வறுக்கலாம் கூடாது, அப்படியே போட்டு இடித்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று, வெந்தயத்தை வறுத்துக்குங்க, அதை நல்லா இடித்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலையை நல்லா எடுத்து அலசி துணியில் ஊற்றி அதை நிழலில் வெயில் நேராக படாமல் வெயிலுடைய தாக்கம் படுற மாதிரி சவுத்து ஓரத்தில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. அதை பவுடர் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. அது ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர், மூணையும் சம அளவு இப்போ டம்ளரில் அளந்து போட்டு ராத்திரி படுக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் பவுடரை போட்டுக்கிட்டு வெந்நீர் குடிங்க.
காலையில் நீங்கள் எவ்வளோ சோம்பேறி இருந்தாலும் உங்களை அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்றோம். புரியுதுங்களா? உங்களுடைய காலை கடன் எல்லாம் முடிஞ்சாச்சுன்னு சொன்ன உங்கள் வேலையை பாருங்கள். முட்டி வலி இல்லை,
மலச்சிக்கல்,
சுகர் சுகர்
கருவேப்பிலை,
முட்டி வலிக்கு சுகர் ஒரு காரணம், கான்ஸ்டிபேஷன் வெளிக்கு போகாமல் இருந்தால் அதுவும் ஒரு காரணம். இதே போதும், இந்த பவுடரே போதும்.
கருவேப்பிலை, வெந்தயம், நாவல் கொட்டை,
அருமையா. நாவல் பழ கொட்டை, வெந்தயம், கருவேப்பிலை அருமையாக வேலை செய்யும். இல்லை, அது அதனுடைய தாக்கம் அப்படி தான் பண்ணும். அதை நீங்கள் செய்யுங்க. ஆமாம், சுகர் இல்லைன்னா கூட பண்ணும். அது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். ஆமாம், அது கண்ணுக்கு ஆவாரம்பூ சுகருக்கும் நல்லது, கண்ணுக்கும். சுகர் அதிகமாக போச்சுன்னா கடைசியாக உதவாங்க போகிற ஒரு கண்ணு தான். அதனால ஆவாரம்பூ பயன்படுத்தலாம். கஷாயம் போட்டு அதை குடிக்கலாம். நாலில் ஒரு பங்காக வத்த வச்சு குடிக்கணும்.
கண்ணுக்கு திரை நீக்கிறது புற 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 நேத்தர் பூண்டு தைலம் போடுறோம் இல்லைங்களா?
ஆ
கண்ணுக்கு நேத்தர் பூண்டு தைலம் போட்டு புற இல்லாத இருக்குது, அது எப்படின்னு கேட்குறேன்.
நான் பொதுவாக கண்ணு விஷயத்தில் நான் தலையிடுறதில்லை. ரொம்ப சென்சிட்டிவ் பார்ட்டு.
ஆ.
பக்கத்தில் இருக்கிறவங்கன்னா சொல்லி நான் கட்டுப்படுத்துவேன். தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லி அவங்க கட்டுப்பிட்டாங்கன்னா அந்த பாவம் என்ன தான் சேரும். அதனால் கண்ணுக்கு மட்டும் நான் வைத்தியம் சொல்கிறதில்லை.
ம்.
என்கிட்ட வராங்கன்னா அவங்களுக்கு பார்த்துட்டு என்னென்ன பிரச்சனையோ அதுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பேன். ஆனால் இப்படி ஓரலாக சொல்கிறதுன்றது அது அவ்வளோ அட்வைசபிள் இல்லை.
இல்லை, நேத்தர் பூண்டு தைலம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறேன், வேற ஒன்றும்.
இல்லை, அதில் நான் ஆலோசனை சொல்ல மாட்டேன். தப்பு நடந்தால் நான் பாட்டில் நீங்கள் தான் பட போகிறீங்க. அதனால் உங்களை நல்லது சொல்லலைனாலும் பரவாயில்ல, கெட்டதாவது படாமல் இருக்கலாமே. அதனால தான்.
தைராய்டுக்கு.
தைராய்டு சொல்லுங்கள்.
உங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் ஐயா ஐயா உங்களுக்கு நிறைய சின்னதா சொல்லுங்க ஐயா.
ஐயோ, அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் வந்துட்டு சினிமா ஸ்கோப்பில் படம் எடுக்கலாம், செவன்ட்டி எம்எம் அப்படிலாம் படம் எடுக்கலாம், அவ்வளோ இருக்குது
சின்னதா ஒரு ரொம்ப எனக்கு இப்ப எனக்கு இவ்வளவு நாளி நம்ம நம்ம நம்மளுடைய இதை பத்தி பேசணும். நம்ம நான் இறைவனுடைய புகழை கொஞ்சம் பெருமையா தான் கேட்கணும்னு நீங்க பேசுறப்ப எனக்கு அழுக வரும் இறைவனை பத்தி. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க
இல்லைங்களா?
ஐயாவுடைய வாழ்க்கை.
எப்படி ஆட்கள் பார்த்தீங்களா? அப்படி தாங்க இருக்கணும். இயல்பு அப்படி தான் இருக்கணும். பெருமைக்கு கேட்கறது இல்லை, பெருமைக்கு சொல்கிறதும் இல்லை. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, சரி நம்ம இவர்கிட்ட தான் கேட்கணும், இவர் கேட்டார் நல்லது அப்படின்லாம் மனசில் படுது. அதனால தான் கேட்குறாரு. அது விளையாட்டா ஆன சமாச்சாரம் இல்லை.
எங்கள் ஊ நான் வந்துட்டு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஒரு பதினஞ்சு பேரை கூட்டிகிட்டு நான் காசிக்கு போவேன். அவங்களாம் பணக்காரங்களாக இருப்பாங்க, யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன். என்னோடய காசுல தான் டிக்கெட் போடுவேன். அங்கே எல்லாம் ரூமெல்லாம் பிரமாதமாக பெரிய பந்தா பண்ணுவேன். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணுவேன். அப்படி ஒரு நிகழ்ச்சி. அவங்க உண்மையிலே ஏழை. அவர் தங் அந்த அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் வந்துட்டு மளிகை கடை வச்சுருக்காரு. அவரை நான் சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி சொல்லி அவர் சூப்பர் மார்க்கெட்டாகவே மாற்றிட்டு நல்லா இருக்கார். அந்த அம்மாவை நான் முதலாளி அம்மானுவேன், எங்கள் அக்கா பையனுடைய ஸ்டூடெண்ட்டு. அந்த மாதிரி வாழ்கிற அவங்களெல்லாம் சேர்த்து பணக்காரங்களாக கூட்டும் போகிறது போக ஏழைங்களாக கூட்டின்னு போனேன் காசிக்கு. இங்கேருந்து எல்லாம் தயார் பண்ணிவிட்டு டிக்கெட்லாம் பண்ணியாச்சு. நேராக சென்ட்ரலில் வந்து உட்காந்துட்டோம் எல்லோரும். ராத்திரிக்கு சாப்பாடு, நாளைக்கு காலையில் இட்லி, மிளகா பொடி, நல்லெண்ணெய் இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு மத்தியானத்துக்கு புளியோதரை அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் ட்ரெயினில் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். இதெல்லாம் யார் இப்போ சமைக்கிறதுன்றீங்க? நான் தான் சமைப்பேன். அப்போ தான் அது பக்குவமாக இருக்கும். அவங்க இன்னும் கூட இன்னும் கூடன்னு கேட்பாங்க. எல்லாம் பண்ணிட்டோம்மா. அந்த ரெண்டு மூணு பேர் ரொம்ப ஏழைகள். அவங்க தெருவெல்லாம் சொல்லிட்டாங்க, நாங்கள் காசிக்கு போகிறோம். கா அங்கே காசிக்கு, ஐயோ காசிக்கு போகிறோன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. காசிக்கு போகிறாளாமா அப்படின்னு பேசுவாங்க. புரியுதுங்களா? இவ எல்லா பக்கமும் சொல்லிட்டா காசி காசின்னு சொல்லிட்டு வண்டி ஏறும்போது அதை விட பெரிய பந்தா ஒவ்வொரு வீட்டு வாசலையும் நிறுத்தி நிறுத்தி நாங்கள் காசிக்கு போகிறோம். அப்போ அவளுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். அவங்க மூணு பேர், ஆமாம், இன்னும் மிச்சம் பேர்லாம் இருக்காங்க, அவங்க அது பெருசுப்படுத்திக்கல. இவளுங்க மூணு பேரை ரொம்ப இது பண்ணிட்டு ரெடியாக வந்துட்டாங்கம்மா. சென்ட்ரலில் உட்காந்துருக்குறோம். அடி பின்னி எடுக்குது மழை. அந்த திருப்பதியில் வந்துட்டு நான் சொன்னேன், கீழே சிவன் கோயில் இருக்குது, அது உள்ளே நிறைஞ்சி தண்ணி வெளியே வருது. ரோட்டில் யாரும் போக முடியாது. ட்ரெயின் பஸ்ஸு எல்லாத்தையும் நிறுத்திட்டான். இங்கே எங்களுக்கு மேலே இதில் போடுறான் டிவியில், இந்த மாதிரி இந்த ப இந்த இந்த ட்ரெயின்லாம் நிறுத்தியாச்சு. அது காரணம் திருப்பதியிலேருந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ரோட்டில் யாரும் போக முடியாது, அவ்வளோதான். இவளுங்க கேட்டாளுங்களே, அப்படி ஒருத்தி அப்படி தொப்புன்னு உட்காந்தா பாருங்க, தலையில் கையை வச்சுக்கிட்டு தாங்க முடியல. நான் எனக்கு சூடு சொல்கிறேன், எனக்கு என்னைக்கு என்றைக்குமே வராது. ஐயோ இந்த பொம்பளை இப்படி ஆயிட்டாலே அதெல்லாம் இல்லை. கூட வந்தவங்க தான் வருத்தப்படுறாங்களே ஒழிய. நீங்கள் வந்தீங்களாங்க?
ரொம்ப இதாக போச்சு. நான் கவலைப்படல. இந்த இன்றைக்கி நாங்கள் ஃபோன் பண்ணோமே, அவருக்கே தான் ஃபோன் பண்ணேன். ஓ இப்படி ஆயிடுச்சு, எங்கள் சூப்பர் மார்க்கெட்டு சம்சாரமாக அவங்க அது மச்சன்சி மூத்த மச்சன்சி உட்காந்து அழுதுட்டுருக்குறாங்கய்யா. ஊர்லேருந்து ஃபோன் பண்ணால் நான் ஊருக்கு வரமாட்டேன், நான் இப்படியே தஞ்சாவூருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்குது.
எல்லாருக்கும் சொல்லிட்டு வேற வந்துட்டாங்க.
ஆ நான் தஞ்சாவூருக்கு போயிட்டு அப்புறமா ரொம்ப பெருமையாக நான் வந்து பார்த்துட்டேன்னு சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அது அதுவும் நெஞ்சு விம்மிக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம்? எனக்கு வந்துட்டு ஒரே ஃப்ளைட்டாக இருக்கணும், நாங்கள் எல்லோரும் அதே ஃப்ளைட்டில் போகணும். எல்லாருக்கும் ஒன்றுமே தெரியாது யாருக்கும். அவங்க எங்கேயுமே நான் தனியாக விட்டுட்டு அப்புறம் வா நான் பார்த்துக்கிறேன்லாம் விட முடியாது. எப்படியாவது ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி எனக்கு பண்ணி கொடுங்கன்னா அவர் நீங்கள் அங்கேயே உட்காருங்க, அப்போ கூப்பிடும்போது இருங்க. சரி உட்காந்துருந்தேன். அப்படி இப்படி கழிச்சுட்டு ஒரு வருது ஃப்ளைட்டு, ரெண்டு சீட்டு இல்லை மூணு சீட்டு இல்லைன்னு வருது. என்ன பண்ணலாம்? நான் மாற்றி அனுப்புறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அதில் ஒரு அம்மா இல்லை இல்லை நான் என் தங்கச்சி அனுப்ப மாட்டேன், அதுக்குள்ளே இது இவ்வளவும் பிரச்சனை. அந்த அம்மா அந்த அம்மா அழுவுறது எல்லாரையும் அழ வச்சிருச்சு. இவர் என்ன பண்ணார், ஃபோன் அடித்தார். ஐயா வேன் வருது, அந்த வேனில் ஏறி நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிடுங்கய்யா, நான் அங்கே ஒரு ஆள் நிற்க வச்சுருக்கிறேன், அவர் இப்போ உங்களுக்கு டிக்கெட் பண்ணிவிடுவார், தைரியமாக நம்பர் கொடுத்துருக்க பேசுவார். சரி ஏய்யா நீ சொன்னால் நான் பாட்டில் தைரியமாக இருப்பேன், யார்கிட்ட சொல்லியிருக்கிறேன் செய்வார் அப்படி இப்படின்னு எனக்கு புளியை கரைக்குதையா, இப்போ அடிபட்டுருக்கிறது தப்பு இல்லை, இயற்கை.